அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தடவை எனக்கு இந்த விசேட தேவையுடைய இந்த பிள்ளைகள ஒரு காப்பகத்துக்கு போக கிடச்சிக்கி. அந்த பிள்ளைகளோட அன்பாக நெருங்கி பேசின நேரத்தில் அவங்களோட ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் என்னன்னு சொன்னால், அவங்க எந்த விதத்தில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதை நினைச்சித்தானே அவங்க கவலைப்படுறாங்க. அந்த பார்வை இழந்தவர் சொன்னார், எனக்கு ஆண்டவன் இந்த பார்வையை தரணும், நான் இந்த உலகத்தை பார்க்கணும், எனக்கு ஒன்றுமே தெரியா உலகத்துடைய காட்சிகள், நாம் பிறவியிலே எனக்கு பார்வை இல்லை, அதால் எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு மரம் எப்படி இருக்கும், ஒரு மிருகம் எப்படி இருக்கும், இந்த கலர்கள் அதுகள் ஒன்றுமே எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய ஆசைப்பட்டார். அதே மாதிரி அந்த கேள்வி தன்மை இல்லாதவர் அவர் ஆசைப்பட்டார், நீங்கள் பேசுகிறது கதைக்கிறது எல்லாமே எனக்கு ஒன்றும் கேட்குதில்லை, வெறுமனே வாய அசைவுகளையும் கை அந்த கரணங்களையும் பார்த்து தான் நான் விளங்கிக் கொள்கிறேன். எனக்கு சரியான ஆசை நீங்கள் கேட்குறது பேசுகிறது நீங்கள் படிக்கிறதுகள் பாட்டுகள் அது எல்லாம் கேட்கணும் சரியான ஆசை அப்படின்னு அவர். அதே மாதிரி வாய் பேச முடியாதவரும் எனக்கு எவ்வளோ சொல்ல நினைக்கன், ஆனால் என்னால் சொல்ல முடியலை. அப்படி ஒவ்வொரு ஆட்களும் அவங்களோட ஆதங்கங்களை வெளியிட்டாங்க. நான் அவங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு ஆறுதல், நீங்கள் அதுக்கு விரும்பாதங்கண்டு, நாங்கள் எங்களுக்கு ஏன் இந்த பார்வை இருந்துக்கு, ஏன் இந்த எங்களுக்கு இந்த கேட்கக்கூடிய தன்மையை ஆண்டவன் தந்தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் கவலைப்படுறோம். உலகம் முன்னே மாதிரி இல்லை. அந்த காலத்தில் உள்ள மக்கள் இன்னொரு ஆள்ற சந்தோஷத்தை பார்த்து அவங்களும் சந்தோஷப்படுற அளவில் இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்ள மக்கள் அப்படி இல்லை. முந்தி ஒரு போடியார் ஒரு ஒரு உழவு மிஷின் வாங்கினா கூட, இல்லை ஒரு நல்ல மாட்டு புனையில் வாங்கினா கூட, அந்த அவருக்கு கீழே பணிவிடை செய்யக்கூடிய ஆட்கள், அக்கம் பக்கத்தில் உள்ள ஆட்கள்லாம் போடியார் அந்த மாதிரி மெஷினோடு வாங்கிக்காரு, இல்லாட்டி அந்த மாதிரி மாட்டு புனையோடு வாங்கிக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சந்தோஷத்தில் அவங்களும் ஒரு ஒரு சிறிதளவு உண்டான சந்தோஷப்படுற அளவில் தான் அந்த செய்தியை மற்றக்கிட்ட சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒரு மனுஷன் ஓட சைக்கிளும் இல்லாமல் ஒரு நல்ல உடுப்பும் இல்லாமல் திரிஞ்சா அவனை பார்த்துட்டு மன வருத்தப்படுறாங்க, பாவம் இல்லை கஷ்டப்படுறாங்கட்டு. அதே நபர் ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கி ஓடினாங்கன்னு சொன்னால், தம்பி சைக்கிளில் வாங்கிக்காமலேயே அண்டு ஒரு அப்பயே ஆரம்பிச்சிருது. அந்த யார் அனுதாபப்பட்டாங்களோ அவங்களோட பாணி இப்படி மாறிடுது. அதே நபர் ஒரு கார் வண்டி ஓடினா இவங்களெல்லாம் கார் வண்டி ஓடுற அளவுக்கு போய்த்து காலமுண்டு சொல்லி அதை ஒரு கிண்டலாகவும் குத்தலாகவும் மக்கள் முன்னே அதுலேயும் ஒரு ஆள் பங்கெடுத்து நல்லா ஆகிட்டோம் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கான்னு சொல்லி அதில் ஒரு சின்ன அளவு நினைச்சு சந்தோஷப்படுறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ ஒரு மனுஷன்ட ஒரு நலவு இன்னொரு மனுஷனுக்கு அது பெரிய ஒரு உறுத்தலாகவும் கஷ்டமாகவும் இருக்கு. அதே நேரம் இன்னொருவன்ட கஷ்டம் இப்போ உள்ள மனுஷனுக்கு சந்தோஷமாக இருக்கு. அவருக்கு இப்படியாமே அப்படி நடந்து போயிட்டான், இப்படி வரத்தாம அவருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொருவன்ட கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கு மனுஷனோட உள்ளங்கள் கெட்டு போயிட்டு. எனக்கு கூட இந்த வாழ்க்கையில் அப்படி ஒன்று நடந்துச்சு. எனக்கு 6 பிள்ளைகள், 6ம் பொம்பளை பிள்ளைகள் தான். எனக்கு 5வது பொம்பளை பிள்ளை பிறந்த உடனே நம்மளோட ஊரில் உள்ள வந்து அவனுக்கு பக்கத்தோடும் இல்லை, அவனோட நான் தொழிற்சியும் இல்லை, அவனோட பிரயாணம் பண்ண இல்லை, அவனுக்கு எனக்கு தொடர்பும் இல்லை, சம்மந்தமே இல்லாதவன். அவன் சொன்னானா வரத்தமன் அவருக்கு 5வது பொம்பளை அவருக்கு இன்னும் கொடுக்கணும் ஆண்டவன் அவருக்கு ரெண்டு சொன்னானா. அப்போ அன்னைக்கு இந்த செய்தி வந்து கேட்டி என் காதில் விழுந்துக்க. அப்போ நான் இவன் ஏனப்பா இப்படி சொல்கிறான், எனக்கிட்ட எனக்கு பொம்பளை புள்ளண்டு நான் என்ன உதவி கேட்டு போனேன், இல்லை என்ன கஷ்டத்துக்கு போனேன், இல்லை சாப்பாடு இல்லைண்டு போனேன், உடுப்பு இல்லைண்டு போனேன், இல்லை ரெண்டு பிள்ளைகளுக்கு குமருக்கு உதவி செய்யுங்கன்ட்டு போனேன். நான் அப்படி ஒன்று ஒன்று போகலையே அவனோட அவனு நானும் பேசுகிறதே இல்லை, பேச சந்தர்ப்பமே இல்லை. அவன் எங்கே இருக்கான், நான் எங்கே இருக்கேன், அவன் ஏன் இப்படி சொல்லி கொண்டாடினான். அவன் ஆற்றத்தம்மான் பெரிய சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சானாம். அதை கேட்டு நின்றாக்கணும்னு சொன்னாங்க. அப்போ பாருங்க மனுஷனோட மனங்கள் எந்த அளவுக்கு மோசமாயிருக்கின்றது. அதை மனசில் வச்சுதான் சொன்னேன் அந்த பிள்ளைகள்கிட்ட, நீங்கள் இதுக்கு நீங்கள் ஆசைப்படாதங்க, நாங்கள் இதெல்லாம் அந்த பார்வை இந்த கேள்வியெல்லாம் ஏன் கிடைச்சின்னு கவலைப்படுறோம். அப்படித்தான் இப்போ உலகம் இருக்கி.
ரொம்ப ரொம்ப கெட்டு போயிட்டு. என்ன சொன்னால், இப்போ ஒரு சிங்கத்தை கண்டா, ஒரு புலியை கண்டா, ஒரு கரடியை கண்டா அதில் குணங்கள் நமக்கு தெரியும், நாம் விலகி நடந்து கொள்வோம். ஆனால் மனுஷன் இன்றைக்கு மனுஷன் அல்ல, பார்வைக்கு மனுஷனாக இருக்கான். ஆனால் அவனோட செயற்பாடுகள், அவனோட சிந்தனைகள் முழுதும் ஒவ்வொரு மிருகத்துக்கு ஒத்ததாக இருக்கு. அதுலேயும் கேவலமான மிருகங்களுக்கு ஒத்ததாக இருக்கு. இந்த உலகம் ஏன் இப்படி மாறி நிக்கி? பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா உடுப்புடுத்தா பொறாம, பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு வாகனம் பண்ணா பொறாம, ஒரு ஃப்ரிட்ஜு பண்ணா பொறாம, ஒரு டிவி எல்லாம் பொறாம, எரிச்சல், பொறாம, எரிச்சல். பேசினாலும் கதைச்சாலும் ஆளாள் உள்ளுக்குள்ளால புழுங்கி போய் தான் இருக்காங்க. ஒரு இதய சுத்தியோட அந்த முகத்தில் உள்ள சிரிப்பும் இல்லை, அந்த பேச்சும் இல்லை. அவனுக்கு ஒரு நஷ்டம் வரும்போது தான் அவங்க இப்படி அவங்க சந்தோஷப்பட்டாங்களான்ற செய்தி கிடைக்கும் போது தான் இவங்களுமா இப்படி என்று நாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்றைக்கு உலகம் கெட்டு போயிட்டு. இப்போ எப்படின்னு சொன்னால் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்குமோ? கடந்த காலங்களில் எங்கட வாப்பாட அம்மாவோட அவங்களோட காலத்தில் ஒன்றும் இல்லை. இப்போ உள்ள வளங்கள் இப்படி வீடு வாசலும் இல்லை, இப்படி வாகனங்களும் இல்லை, இப்படி அனுபவிக்கக்கூடிய சொகுசான உபகரணங்களும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் நிம்மதி, சந்தோஷம், மனசில் இதய சுத்தியான அன்பு, அதுக்குரிய வெளிப்பாடு, ஆளாள் உதவுற தன்மை, அவரோட துக்கம் நமக்கு துக்கம் போல, அவரோட சந்தோஷம் நமக்கு சந்தோஷம் போல, அப்படி இருந்துச்சு. ஆனால் இந்த வளங்களெல்லாம் கூடி இன்றைக்கு கற்றவர்கள் கல்விமான்கள்லாம் கூடி நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூடிக்கிட்டு போகிற ஒரு பக்கம் கூடிட்டு போக்க, மறுபக்கம் மக்களோட சிந்தனைகளும் செயற்பாடுகளும் இவ்வளோ மோசமாயிட்டு போயிட்டு. சாதாரணமாக இந்த அரசியல் பதிவுகளை பாருங்கள், இவ்வளோ கேவலமாக எல்லாம் ஆளாள் குத்திக்கிட்டு குடஞ்சிக்கிட்டு எப்படி கேவலமாக, அதால் ஒன்றும் நடக்கிறதில்ல. இவங்களோட விமர்சனங்களை கொண்டு அங்கே ஆட்சியாளர்கள் மாற போகிறதும் இல்லை, அவங்க திருத்திக்க போகிறதும் இல்லை. சும்மா இவங்க ஆளுக்கு ஆள் கடுப்பேற்றிக்கிட்டு வாங்கிட்டு எழுதிக்கிட்டு சும்மா ஒரு நல்ல பதிவை கூட ஒரு ஆள் போட்டாலும் அதுக்கும் எவனோ ஒருவன் இடக்கு முடக்கா அதுக்கு ஒரு சாய் குத்து வார்த்தையா கொண்டு ஒரு அதுக்கு ஒரு கமெண்ட்ஸை போட்டு அந்த பதிவு போட்டவன் அவனாக தான் இருக்கான். இந்த கொமெண்ட் போடுறவன் நாங்கள் இப்படி கீழ்த்தரமானவன் தான்ன்ற காட்டுற அளவுக்கு சில ஆக்களோட பதிவும் இருக்கு, சில ஆக்களோட கொமெண்ட்களும் இருக்கு. இது என்னத்தை காட்டுது? நம்ம எல்லாம் முஸ்லீம்கள் மரணிக்க போகிறோம். நாம நிச்சயமாக சத்தியமாக நம்மளோட முழு வாழ்க்கையை பற்றியே நம்மக்கிட்ட அல்லாஹ் கேள்வி கேட்க போகிறான்.
எந்த அளவுக்குன்னு சொன்னால், ரோட்டில் கிடந்த ஒரு கல்லை நாம ஒரு இதை சுற்றியோட அல்லாவுக்காண்டி சொல்லி இன்னொரு மனுஷனுக்கு அதில் இடையூறு வந்துடப்படாண்டு ஓரத்தில் தூக்கி போட்டு போனோம்னு சொன்னால், அதை கூட அல்லாஹு தாலா நமக்கு சுட்டி காட்டி அதுக்குரிய கூலியை கூட நமக்கு தரப்போகிறான்னு சொன்னால், இவ்வாறான செயற்பாடுகள் நம்ம செஞ்சுட்டு போனால் இதுக்கு எல்லாம் யார் மறுமொழி சொல்கிற, என்ன காரணம் சொல்கிற, எப்படி நியாயப்படுத்துகிறாங்க? தனியாக போய் மாட்டப்போகிறோம். நமக்காக யாரும் அங்கே வக்காலத்து வாங்கல, யாரும் சிபாரிசு செய்யலை. அப்போ நம்மட ஒவ்வொரு நடத்தையும் பேச்சும் எழுத்தும் நடத்தையும் ஏழுமான வரையில் அல்லாவை சந்தோஷப்படுத்துகிறதா இருந்தால் அது மனுஷனையும் சந்தோஷப்படுத்துகிறதா தான் இருக்கும். ஆனால் இப்போ அது இல்லை பாருங்கள், எப்படி போய் இந்த உலகம் எப்படி போய்துன்னு பார்க்க பெரிய வேதனை இருக்கு எனக்கு. நம்ம இவ்வாறு நடந்து கொள்றதால ஏதாவது லாபம் நமக்கு இருக்க முடியாலும் பரவாயில்ல, எந்த லாபமும் இல்லை. சும்மா கடுப்பாயிட்டு நம்மளை அவன்கிட்ட வளர்ச்சி நம்மளை பாதிக்குதுன்னு சொன்னால் அது நம்மளோட உடல்நலத்தை தான் பாதிக்கும். அந்த அழுத்தம் நம்மளோட உடம்புல தான் பாதிக்கும். அப்போ அதுகளெல்லாம் நம்ம தவிர்த்து நாம் ஏழுமான வரையில் இன்னொரு மனுஷனை நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி, இன்னொரு மனுஷனுக்கு நலவு செய்யக்கூடிய மாதிரி நம்ம ஒருவரும் மாறுவோம்னு சொன்னால் உலகம் மாறிடும், அது சுணங்காது. அதுக்காக இப்போ நல்ல மக்கள் இல்லாமலுக்கு இல்லை, ஏராளமான மக்கள் என்ற பார்வையில் பெரும்பான்மையான மக்கள் நல்ல மக்கள் தான் இருக்காங்க. இப்போ ஏன்னா நான் ஒரு சமூக சேவை பயணத்தில் இருக்கேன். நிறைய பேர் நல்ல செய்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. கணக்கு வழக்கு பார்க்காம உதவி செய்கிற ஆட்கள், எந்த விதமான பிரதிவாரமும் எதிர்பார்க்காம உதவி செய்கிற ஆட்கள், அல்லாவுக்காக சொல்லி யாருக்கும் தெரியாமல் அவரோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் தெரியாமல் ரகசியமாக கூட செய்யக்கூடிய ஆட்கள் தான் நிறைய நான் பார்க்கேன். அந்த முகநூலில் தான் பார்க்கணும், இப்படி அன்றாட வாழ்க்கையில் நிறைய பார்க்கணும். அதுலேயும் இந்த அரசியல் என்ற கேவலங்கட்ட எந்த ஒரு இதுக்கு பின்னால் நிறைய பேர் ஆளாள் பகைச்சிக்கிட்டு மௌத்த யாத்துக்கு இல்லாத அளவில் சும்மா முரண்பட்டுக்கிட்டு அதால் எந்த எதுவுமே இல்லை. நம்ம வாக்களித்து முடிஞ்சா இவன் ஒரு எம்பியாக போகிறான், மினிஸ்டராக போகிறான், அவன் நல்லா இருக்கான், அவன் நல்லதும் செய்கிறான். சரி, அது ஒரு பக்கம் நடந்துட்டு போகுது. சும்மா இடையில உள்ள ஆட்கள் கிடந்து கொதிச்சிட்டு கொத்திக்கிட்டு இப்பயும் பாருங்கள் என்னென்ன பதிவெல்லாம் ஒன்று நடக்க போகிறல. அவன் இருக்கிற காலம் அவனை இருந்தால் அவன் என்ன நாம் என்ன செய்வாங்கன்னு சொல்லித்தாங்க நம்ம கையில் கொடுத்துருக்கோம். அவன் எதிர்மாற்றமாக இதுவரையில் உள்ளவன் செய்யாத அளவுக்கு கேவலமாக நடந்து கொள்ளலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நடக்க மாட்டேன்ட்டும் இல்லை. நம்பி நாம வாக்களிச்சிருக்கோம். இப்படித்தான் கடந்த காலங்களிலே நம்பி நம்பி தான் வாக்களித்தோம். அவங்க வந்து நமக்கு அநியாயம் செஞ்சாங்க. நாம் அல்லாஹ்கிட்ட கையேந்தினம், இருந்த இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் போனாங்க. அப்படி இவங்களும் கூட செஞ்சாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு எதிராகவும் குனூத்தில் கையெழும்பும், சுஜூதில் துவா கேட்கப்படும்.
நடக்கிறது நடக்கும். நாம் இதை நம்பினாக்களையும் கொண்டாக்கள். ஆனால் ஏன் சும்மா நடந்து கத்துவான்? கொடுக்குறவன் இந்த அரசாங்கத்தில் கையில் கொடுத்து போட்டு இருக்கான். இடையில் உள்ள ஆட்கள் கிடந்து கத்தி என்ன செய்கிற, கொதிச்சு என்ன செய்கிற, ஏசி என்ன செய்கிற, நடக்கிறது நடந்தே தீரும். அல்லாஹ் எல்லாத்தையும் அல்லாஹ் தான் ஆட்சியை கொடுத்துருக்கான். அல்லாஹ் யார்கிட்டேருந்து பறிக்கணுமோ அல்லாஹ் பறிச்சேன் அவன் தான். வேறு இவர் பறிக்க இல்லை, ஓட்டங்காட்டையும் இல்லை. அது மாதிரி ஆட்சி அல்லாஹ் இவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க, கொடுத்தையும் அல்லாஹ் தான். அதில் ஒரு நில ஒன்று இருக்கின்ற நாம் பார்ப்போம், நம்பிக்கை வைப்போம். நம்மளை பொறுத்தவரை யார் வந்தாங்க யார் போனாங்க நம்மளை நிம்மதியாக இருக்க விட்டா சரி. நம்மளோட மத வழிபாடுகளில், நம்ம தொழில்களில், நம்மளோட இருப்புக்களில் கையடியாமல் நம்மளை ஒரு அச்சம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அதுவே நமக்கு போதும். வேறு பெருசாக ஒன்றும் வெட்டி புழக்கல்ல தேவையில்லை. ஆனால் யார் வந்தாலும் இலங்கையை இந்த ஜென்மத்தில் நிமித்தலாம்ன்றது அது பகல் கனவு. அந்த அளவுக்கு அடிமட்டத்தில் கொண்டு போட்டு போய்த்தாங்க இலங்கையை. இதை ஒரு பெரிய ஒரு கப்பல் தாண்டு கடலில் தாண்டு கிடந்தா அதை விட பலம் பொருந்திய ஒன்றை கொண்டு போட்டுதான் அதை எழுப்பி எடுக்கணும், அல்லாட்டி அதை எழுப்பே இல்லை. அது மாதிரி நாடு கிடக்கிற கடையை இவங்க இல்லை, இவங்கட அப்பம் வந்தாலும் இதை லேசில் நிமித்தேல அது விளங்காத ஆட்கள் சும்மா கடந்து கோதிச்சிட்டு கிடக்காங்க. அதுதான் உண்மை. அதை யார் இப்படி ஆக்கினாங்கன்றத உணர்றாங்க எல்லாத்தரும்.